கர்ணக்களவாயிருக்கரபக்தே பார்த்துக் கொண்டு சகிக்க முடியவில்லை அந்த பார்த்துக் கொண்டிருப்பான் உங்கள் ஒன்று சேர்த்து வைப்பதற்காக அவன் சன்னிதான குமார தன்னிறைக்கு வா வா என்று ஆண்டவன் அழைப்பது போன்ற ஒரு அருட்குறிப்பு தோன்று இந்த சரியான நேரத்தில் இங்கே வரவழைத்ததும் வர வேண்டும் என்ற எண்ணத்தையும் உத்வேகத்தையும் உண்டாக்கியது அந்த தெய்வத்தினுடைய கருணை இதனில் விளங்கிக் கொள் திருப்பணிக்காக அர்ப்பணம் செய்து கொண்டேன் Hai ber gila Gennta ti இந்த குடும்பத்தை அடித்து உன் அண்ணபத்து நிக்க ஐயப்பா அது கூறுவாருவா உருவா உங்க குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பத்துக்கெல்லாம் பணம் காரணம் இவங்க உங்க பாடல்களை கேட்டு இங்கிலாந்து அமெரிக்கா பிரான்ஸ் மலேசியா சிங்கப்பூர் மாதிரி நாடுகள்ல உங்க கச்சேரிகளை ஏற்பாடு பண்ணவும் டெலிவிஷன்ல பாட வைக்கவும் உங்களை ஒப்பந்தம் பண்ண வந்திருக்காங்க மிஸ்டர் ஜான் he is the gentleman you wanted to meet. Mr. Javan, pleased to meet you. Oh, Malaka. The entire world is looking forward to hear you sing. Unga

Ask Mr. Davin to bring a statue of Lord Murga when he visits America. <laughs>